எடுத்துட்டு போயிட்டு சார் வணக்கம் சார் நாங்கள் வந்து அகில இந்திய பசுமன் முன்னேற்ற கழக திருச்சி மாவட்ட செயலர் பேசுகிறேன் ஒன்று சார் கடந்த ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி நம்ம பிரதர் தான் அவர் நம்ம அட்வொகேட் கரத்தே முத்துக்குமார் ஆஃபீஸில் ஜூனியராக ஒர்க் பண்ண அப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ அவரோட பிஏ அவர் அவர் எம்பிசிவாவோட உதவியாளர் கரத்தை முத்துக்குமாரோட பிஏ அவர் வந்து க ஒரு ஆறு மாத காலமாக பழக்க வழக்கம் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு உண்டாய் ஷோரூம் வந்து ஆக்சிஜனை உண்டாய் வந்து ஒரு பன்னெண்டு கார் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வர்றாரு எடுத்துகிட்டு வந்து இவங்கள்ட்ட அடகு வைக்கிறாரு அடகு வச்சுட்டு போயிடுறாரு மறுபடியும் அது ஒரு எட்டு ஒரு ஒரு காலமாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்து ஒரு இப்போ கடைசியாக பார்த்தா ஒரு இருபத்தஞ்சு காரு சார் இருபத்தி ஏழு காரு இருபத்தி ஏழு கார் நம்ம கண்ட்ரோலுக்கு ரெண்டு கார் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு திருவரும்பூர் ஸ்டேஷன்லேயும் நம்ம நவுல்பட்டு ஸ்டேஷன் பி ஃபோர்லையும் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு ஆக ஆள் அப்ஸ்டாண்ட் ஆகிட்டார் யார் வசந்தகுமார்ன்ற ஒரு உதவியாளர் எம்பிசிவாவோட உதவியாளர் வந்து அப்ஸ்டாண்ட் ஆகிட்டார் ஆயிட்டு ஃபோன் ஃபோன் ஆன்லைனில் இருக்கார் பட் யூஸ் பண்ணுற நாங்களும் நிறைய இடத்துல பெட்டிஷன் கொடுத்துட்டோம் லோக்கல் ஸ்டேஷனில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை திருவரும்பூரில் இன்ஸ்பெக்டர்லாம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவர் என்ன பண்ணி எங்களை விசாரணையே பண்ணாமல் ஒரு காரை அவ யாருனே தெரில அவங்க வந்து காரை எடுத்துகிட்டு போகிறாங்க அவங்கள்ட்ட கார் திருப்பி கொடுத்துறாரு எங்களோட விசாரணை கூட பேசலை ஆர்சி வச்சுருக்காரு ஆர்சி தான் கொடுத்துறேன்றாரு அவர் இந்த கார் வந்து ஒரு மாதம் வாடகை ஆனால் அது கார் வந்து வாடகை கார் கிடையாது ஓன் போர்டு வெஹிக்கிள் ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கு வந்து எப்படி ஆர்சி அவர் எடுத்தோன்னே கொடுத்து விட முடியும் எங்கள் கேள்வி இது திருவருமூர் இன்ஸ்பெக்டர் சார் எப்படி போர்டு வெஹிக்கலுக்கு வந்து அவர் வாடகை கொடுக்குறேன்னு நான் கொடுத்தேன்னு சொல்கிறாரு வாடகை தான் கொடுத்தேன் ஓன் வெஹிக்கிளுக்கு ஆ ஆர்டிஓ பண்ணலை போர்டு வெஹிக்கிளாக பண்ணலை அதுக்கு வந்து ஆர்சிஐ காட்டினாங்க நான் கொடுத்துட்டேன் சப்போஸ் அந்த ஓன் போர்டு வெஹிக்கில ஏதோ ஒரு கிரிமினல் கேஸ் ஆயிடுச்சு அந்த கார் லாக் ஆகிடுச்சு அப்போ வந்து அந்த அந்த காரில் ஏதோ ஒரு கடத்துறான்னு வைங்களேன் எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு கடத்துறாங்க அப்போ அந்த காரை கடத்தும் போது அந்த ஓன் போர்டு வெஹிக்கில போலீஸ் சேஸ் பண்ணுறாங்க சேஸ் பண்ணிவிட்டு ஆர்சியை காட்டினா போலீஸ் கொடுத்துருவாங்களா அந்த காரை கொடுக்க மாட்டேன் கேஸ் முடிக்கிற வரைக்கும் கொடுக்க மாட்டேன் நாங்களும் கேஸ் ரைஸ் பண்ணியிருக்கோம் அந்த கேஸை முடிகிறதுக்குள்ளேயும் இவர் கேஸை என்ன பண்ணிட்டாரு ஆர்சி கா கார்சி கீயே கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட ஒரு சம்மன் கொடுக்குறாரு சம்மனை வச்சு நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்றனால நாங்கள் இன்றைக்கி டேரெக்டாக எஸ்பி சாரை பார்க்கலான்னு வந்தோம் எஸ்பி சார் விடுப்பில் இருக்கார் அதுக்கப்புறம் நம்ம எஸ்பிஎஸ்ஐசாட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண விசாரணை பண்ணாங்க ஆக்ஷன் எடுக்கிறேன் இருக்காங்க வசந்தகுமார் மேலே அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுறார் வசந்தகுமார் வந்து எம்பி சிவாவோட அவங்க பொண்ணுகிட்ட வேலைக்கு உங்களுக்கு பா வேலை அப்ளை பண்ணுங்க பணம் வாங்கி வேலை வாங்கி தரலை பணத்தை ரேஷன் கடைக்கு பழனி பழனி ஆன்மீக இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பணம் வாங்கிட்டு அவர் அப்ளை பண்ணி தரலை ரேஷன் வேலைக்கு வந்து பணம் வாங்கிட்டார் அவர் அக்கௌண்டில் ட்ரான்சாக்ஷன் ஆகிடுச்சு அந்த ரெக்கார்டெலாம் நம்மள்கிட்ட இருக்குது அவர் பேசின ரெக்கார்ட்லாம் எல்லாமே இருக்குது அதை நாங்கள் வந்து ப்ராப்பராக நாங்கள் ஆஃபீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ண வந்திருக்கோம் இன்றைக்கி அதில் இல்லாமல் இன்றைக்கி ஒரு கார் சரண்டர் பண்ண வந்திருக்கோம் பதினோ எங்கள்கிட்ட வச்ச இருபத்தஞ்சு காரில் பதினோரு கார் சர்வீஸுன்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் ரெண்டல் விட்டுருக்காரு ரெண்டல் விட்டு அந்த காசை வந்து என்ன பண்ணியிருக்காரு ஓனர்கிட்ட கொடுத்துட்டு அந்த காரை கொண்டு போய் வேறு ஒரு ஆள்கிட்ட அடகு வச்சிருக்காரு மிச்சம் இ மிச்சம் இருக்க பதிமூணு காரை ஓ நைட்டாக ஆக்சிஜனாக உண்டாய் ஷோரூம்காரங்க எந்த ஒரு அனுமதி இல்லாமல் ஒரு போலீஸு ஒரு அட்வொகேட்டு போலீஸ் எல்லாமே நம்ம லோக்கல் போலீஸே கிடையாது எங்கேருந்து போலீஸை கூட்டிகிட்டு வராங்கன்னு எங்களுக்கு தெரியல லோக்கல் போலீஸ் சப்போர்ட் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க காரை அப்படியே ரெண்டலே விட்டாலும் எடுத்துகிட்டு போகணும் ரெண்டல் விட்டாலுமே ரெண்டேட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பர்மிஷன் இல்லை இல்லை ரெண்டல் இது விட்டாலுமே பர்மிஷனோடு வந்து நம்மள்ட்ட கேட்டு எடுத்துகிட்டு போனோம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக கிடையாது நைட்டும் நைட்டாக எல்லா காரையும் தூக்குறாங்க நம்மள்ட்ட கொடுத்த பணத்துக்கு எந்த ஒரு கேரண்டி அவங்க எதுவுமே கொடுக்கல அதுவும் இல்லாமல் அவங்க ரெண்டல் விட்டதுக்கான எந்த ஒரு அக்ரிமெண்ட்டுமே கிடையாது ப்ராப்பரான சர்டிஃபிகேட் இல்லை அது ஓன் போர்டு வெஹிக்கிலாம் நம்ம ரெண்டல் விட்றதுக்கு ரைட்ஸே கிடையாது நாங்கள் வந்து ப்ராப்பராக ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட் வச்சிருக்கோம் உண்டா ஷோரூம் வந்து ஒரு ஷோரூமில் எல்லாமே இன்ஃபார்ம் இன் இன் பண்ணிட்டு எல்லா உண்டா ஷோ எல்லாமே உண்டா ஷோரூம் யூனிஃபார்ம்லாம் வராங்க ஒரு ஆள தான் எல்லாமே ஜான் ஒருத்த மூலியமா அவர் வந்து எப்படின்னா அந்த ஜானன்றரும் அஃபிஸ்டர் ஒரு கூட ஒரு வக்கீல வச்சுருக்கான் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு காரியாக போங்க நீங்கள் அங்கே போங்க கார் எடுத்துருவாங்க நான் லோக்கலில் பேசிக்கிறேன் இந்த ஆல்சோ போட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு காரையாக தூக்குறாங்க நே கார் வந்து நைட் டைமில் தூக்குறாங்க எல்லாமே நம்ம ஸ்லீப்பிங் டைமில் இருக்கும்போது தூக்குறான் டேரக்டாக என்ன பண்ணுறாங்க போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயிடுறாங்க டூப்ளிகேட் டூப்ளிகேட் சாவியை போட்டு எடுத்துறாங்க நைட் ஒன் நைட்டாக டூப்ளிகேட் சாகி போட்டு எடுத்துருக்காங்க ஓனராக இருந்தால் இப்போ எங்கள்கிட்ட ஒரு கீ இருக்கு இன்சூரன்ஸ் ஜெராக்ஸ் இருக்குது நாங்கள் வந்து தொண்ணூற்றி நாலு லட்சம் இழந்திருக்கோம் தொண்ணூற்றி நாலு லட்சம் இழந்துருக்கோம் எல்லாமே ஜிபே ட்ரான்சாக்ஷன் எல்லாமே ஆதாரபூர்வம் எல்லாமே நாங்கள் வச்சிருக்கோம் இவர் தான் அந்த வசந்த் என்பவர் வசந்த் என்பவர் இவர் தான் ஜிபே ட்ரான்சாக்ஷன் லிஸ்ட்டு வந்து எப்படி இருங்க ஜிபே ட்ரான்சாக்ஷன் லிஸ்ட்டு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஜிபே ட்ரான்சாக்ஷன் வச்சுருக்கோம் பாதி வந்து டேரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்சாக்ஷன் பண்ணுறது எல்லாமே டேரெக்ட் பாதி வந்து டேரெக்டாக அக்கௌண்ட் ட்ரான்சாக்ஷன் பண்ணுறது வச்சுருக்கோம் இது அடைப்பில் என்னென்னா அந்த இதுங்க அவங்க பேசுனது வந்து வேலை வாங்கி தரேன்னாங்களே திருச்சி ஸ்ரீ திருச்சி எம்பிசிவா அப்பாயிண்ட்னு சொல்லி எங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க சேர்மன் ஆயிட்டாங்க இண்டஸ்ட்ரியில் இண்டஸ்ட்ரியல அப்படின்னு என்ன வேலை வேணாம் வாங்கி பழனி கோவிலில் இரநூத்தொண்ணூத்தாறு காலி பணியங்கள் அடுத்தது வந்து போக்குவரத்து துறையில் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வேலைவாய்ப்பு ரேஷன் மேட்ரு கால் பண்ணி பேசுங்க இது வந்து தமிழக கோவில்களில் வேலைவாய்ப்பு ரேஷன் ஷாப்பு இது வந்து அவர் அக்கௌண்ட் நம்பர் நல்லா பார்த்துங்க சார் இதை வந்து அவரோட அக்கௌண்ட் நம்பர் இந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க நம்ம பசங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க ஆள் வந்து இப்போ நாங்கள் வந்து கரெக்டாக முத்துக்கும்ப நாங்கள் தொடர்பு கொண்டோம் இது ரீதியாக தொடர்பு கொண்டோம் அவர் வந்து நாங்கள் அந்த மாதிரி கேட்கவே இல்லை அப்படின்ற ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அவங்களும் வசந்த அவரையும் அவங்களையும் வசந்த ஏமாற்றிருக்காரா ஒரு தகவல் எங்களுக்கு வந்துச்சு அது அளவுக்கு எங்களுக்கு உண்மைன்னு எங்களுக்கு தெரியலை நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம் பாதிக்கப்பட்டவங்க வந்து இடம் தம்பி அண்ணன் பெரியாள் வந்து சூசைட் பண்ண அக்கௌண்ட்டு நேற்று போயிட்டார் இதை வந்து நாங்க தொடர்ந்து இதே விட்டு வந்து நிறைய கிரைம் நடக்கும் சார் திருவருமூரில் ஒரு காவலரே வந்து சாவிய என்ன ஒரு விசாரணை இல்லாமல் ஓன் போர்டு வெஹிக்கல் சின்ன குழந்தை கூட தெரியும் சார் ஓன் போர்டு வெஹிக்கிள் அக்ரிமெண்ட்டே இல்ல கார் நம்ம வீட்டில் வசந்த் ஒரு ஆள் எஸ்கேப் ஒண்ணு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன அர்த்தம் இத்தனை நாள் நீ ஜிபிஎஸ் அவர் காவலர் வந்து என்ன பண்றாரு ஒரு போ ஒரு வக்கீல் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் வந்தோன்னே சேர்ந்தாங்க சாவி அமிச்சு விட்றாரு அப்போ இந்த மாதிரி வந்து காவலர்கள் இருக்கும் பொழுது எப்படி சார் திருச்சியில் கிரைம் நடக்காமல் இருக்கும் வசந்தகுமாரை கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களா எங்களுக்கு இன்னைக்கு வரையும் இதில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மூணு நாள் ஆயிடுச்சு ஜானை வந்து பிடிக்கவே மாட்டுறாங்க